கதை சொல்லும் புத்தகம் சேனல் வழியாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் உங்கள் நாகா. இன்று நாம் பார்க்க போகும் கதை திறந்த ஜன்னல். 1932இல் எழுதப்பட்ட கதை. இக்கதையை எழுதியவர் புதுமைப்பித்தன். வாருங்கள், கதைக்குள் போகலாம். சாயங்காலம் சிறு பசியுடன் ஒரு ஓட்டலுக்குள் சென்றேன். கூட்டத்தில் இடம் கிடைப்பது கஷ்டம்தான். எனினும் என் அதிர்ஷ்டம், ஒரு மேஜை காலியாய் இருந்தது. போய் உட்கார்ந்தேன். பேரர் என்ன சார் வேண்டும் என்றார். ஏதோ வேண்டியதை சொல்லிவிட்டு என்னத்தையோ பற்றி யோசித்துக் கொண்டு இருந்து விட்டேன். அவர் வைத்து விட்டது போனது கூட கவனிக்கவில்லை. மறுபடியும் என்ன சார் வேண்டும் என்று குரல் கேட்டது. முன்பே சொல்லிவிட்டோமே என்று நினைத்து திரும்பினேன். அவர் கேட்டது என்னை அல்ல, என் எதிரில் ஒருவரை. மெலிந்த தேகம், கிழிந்த சட்டை, ஆனால் அழுக்கில்லை, கிழிஜல் தைக்கப்பட்டிருந்தது. 2-3 வாரம் கத்திப்படாத முகம், சோர்வாக இருந்தார். கீழே குனிந்து மேஜை அடியில் கைகளை கவனித்துவிட்டு பெரும் மூச்சுடன் அரை கப் காப்பி என்றார். முகத்தில் பசி என்பது எழுதப்பட்டிருந்தது. கையில் சில்லறை இல்லை என்பது கண்ணில் தெரிந்தது. நினைவில் இல்லாமலே போய்விடும். யாரோ என்னை போல் இலக்கிய உலகத்தில் வேலை செய்பவர் என்று முடிவுக்கு வந்தேன். அவர்களுக்குத்தானே இந்த கதி வரும். சகோதர தொழிலாளி என்ற பாசம் ஏற்பட்டது. உதவி செய்ய வேண்டும் என்ற ஆசை. சத்தியமாக தர்ம உணர்ச்சியில் அல்ல, சகோதர பாசத்தால். எப்படி ஆரம்பிப்பது? கோபித்துக் கொள்வாரோ என்னவோ. பக்குவமாக சொல்லி பார்த்தால் என்ன குடியா மூழ்கி போகிறது என்று எனக்குள் நானே பேசிக்கொண்டு, தங்களை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கிறதே என்று மனமுறிந்து பொய் கூறினேன். அவர் ஒரே வார்த்தையில் பார்த்திருக்க முடியாது என்றார். உடனே நான் அவரிடம் திரும்ப பேச வேண்டும் என்று நினைத்து, ஐயா எனக்கு மிகவும் பசியாய் இருக்கிறது, உங்களுக்கு எப்படி ஐயா என்றேன். உடனே அவர், பசியால் தானே ஹோட்டலுக்கு வருவோம் என்றார். திரும்பவும் அவரிடம் சொன்னேன், ஐயா இன்று என்னுடைய பிறந்தநாள், அதனால் நீங்கள் சாப்பிடும் சாப்பாட்டிற்கு காசை நானே தருகிறேன் என்றேன். உடனே அவர், காசை கண்டபடி இறைக்காத ஐயா என்றார். பாதகம் இல்லை ஐயா அப்படின்னு என்றேன். சரி, உன் இஷ்டம் என்றார். இருவரும் குதூகலமாக சாப்பிட்டோம். குதூகலம் என்னுடையது. மௌனமாக அவர் சாப்பிட்டார். ஒரு குழந்தை பொசிப்பதை போல் மனம் கோணாமல் நாசுக்காக செய்தேன். பில் ஏறக்குறைய ஒரு ரூபாவை எட்டிவிட்டது. எழுந்தோம். மௌனமாக அவர் முன் சென்றார். பணத்தை கொடுக்க சில நிமிஷம் தாமதித்தேன். நேராக வெளியே சென்று ஒரு பளபளப்பான காரில் கூச்சமில்லாமல் ஏறி உட்கார்ந்தார் அந்த மனிதர். எனக்கு தூக்கி வாரி போட்டது. பைத்தியமாய் இருப்பாரோ என்ற சந்தேகம் வேற. அந்த வண்டியில் இருந்த டிரைவர் எதுவும் பேசாமல் காரை எடுத்துக்கொண்டு போய்விட்டான். எனக்கு ஒன்றும் புரியவில்லை. ஹோட்டல் கேசியர் என்னமோ என்னை தெரிந்தது போல் என்னை பார்த்து விழுந்து விழுந்து சிரித்தார். நான் விழித்தேன். அவர் உடனே, அவன் பெரிய லட்சாதிபதி ஐயா, அவன் பெரிய கருமி கஞ்சேன், மாசத்துக்கு 2 வாட்டிக்கு வருவேன், சாப்பிட்டு விட்டு இந்த மாதிரி தான் நாடகத்தை போட்டு உங்களை மாதிரி ஏமாந்தவங்க தலையில பணத்தை கட்டிட்டு அவன் பாட்டு கார்ல போயிட்டே இருப்பையா என்று சொல்லி சிரித்து கொண்டே சொன்னார். ஆஹாஹா, நானும் சிரித்தேன். எதற்கு என்று சத்தியமாக தெரியவில்லை. தர்மம் செய்வதில் எவ்வளவு கஷ்டம் இருக்கிறது என்று பார்த்தீரா என்றார் அந்த கேசியர். நான் உடனே அவரிடம் தர்மம் செய்யவில்லை என்று சொல்லிவிட்டு நானும் அவர் பாணியில் சிரித்துவிட்டே வெளியே வந்தேன். இவ்வாறு கதை முடிகிறது.
இந்த கதை மூலமாக நான் என்ன அறிஞ்சதுன்னு பார்த்தீங்கன்னா, என் மூளைக்கு எட்டுனது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கதை 1934 எழுதின கதை. இந்த கதையில் பார்த்தீங்கன்னா இலக்கிய உலகத்தில் வேலை செய்யறவங்களாம் அப்போ அவங்க அவங்க நிலைமை எப்படி இருக்குன்னு இந்த கதையில் அழகாக சொல்லியிருப்பாங்க. நமக்கு கீழே உள்ள எளியவரை பார்த்தா நம்ம தான் முதல் போய் பேசணும்னு சொல்லியிருப்பாங்க. நம்ம ஒவ்வொருவரும் செய்யும் உதவியே தர்மம்னு செய்யாமல் நம்ம ஒருத்தருக்கு செய்கிறோன்னா அவங்கள நம்மளோட சகோதர சகோதரியாவோ அப்பாவோ அம்மாவாவோ பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. இந்த கதையில் பார்த்தீங்கன்னா ஒரு மனநிலையும் நம்ம அடுத்தவரை பார்க்குற பார்வையும் அழகாக சொல்லியிருப்பாங்க. ஒரு பெரிய பணக்காரன் ஒருத்தரை ஏமாத்திட்டு விலையுயர்ந்த காரில் போகிறேன், அப்போ அவன் சாப்பிட்றப்ப அவரை எப்படி பார்த்துருப்பேன், அவனுடைய மனநிலையை யோசிச்சு பாருங்க. அதே மாதிரி தான் ஹோட்டலில் கேசியர் வந்து ஒரு பணக்காரன் ஏமாத்திட்டு போகிறேன், அவனை பார்த்து சிரிக்காம ஒரு உதவி பண்ணவரை பார்த்து இலக்கணமாக சிரிப்பேன், அவனுடைய மனநிலையும் அவனுடைய பார்வையும் யோசிச்சு பாருங்க. கடைசியாக வந்து அந்த கேசியர் சொல்லுவார், இப்போதான் தர்மம் செய்யறது கூட பார்த்தாம்பா செய்யணும்னு சொல்லும்போது இவர் உதவி செஞ்சவர் சொல்லுவார், நான் சத்தியமாக நான் தர்மம் செய்யலப்பான்னு சொல்லும்போது அவருடைய மனநிலை. இந்த மாதிரி தான் மக்களுடைய மனநிலையும் பார்வையும் இந்த கதையில அழகாக சொல்லியிருப்பாங்க. இந்த கதை மூலமா நம்ம இனிமேல் மற்றவங்களை எப்படி பார்க்க போறோம், நம்மளுடைய மனநிலை எப்படி இருக்கு என்பதை மாற்ற போறோமான்னு இந்த கதை மூலமா நான் தெரிஞ்சுக்கிட்டது. ஒரு மனிதன் ஒரு மனிதனை மாற்றுவானா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் கண்டிப்பாக ஒரு புத்தகமும் ஒரு கதையும் கண்டிப்பாக ஒரு மனிதனை மாற்றும். உங்களை அடுத்த கதையில் கதை சொல்லும் புத்தகம் சேனல் வழியாக சந்திக்கிறேன். நன்றி, நன்றி.